கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் சரத்குமார் வந்து இந்த படத்தில் நடிக்கட்டும், அந்த டைமில் வேற ஏதோ ஷூட்டிங்கில் இருந்ததாகவும் வேற ஒருத்தரை போடலாமா அப்படின்னு கேட்கும்போது இல்லை சரத்குமாரே வந்து இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த். சண்முக பாண்டியன் நடித்திருக்கிற கொம்பு சீவி திரைப்படத்தில் விஜயகாந்த் மகன் கூட ரெண்டு பேர் சேர்ந்து மதுரையில் நடக்கிற கதை மாதிரி தெரியுது கொம்பு சீவி திரைப்படம். ட்ரெய்லரில் பார்க்கும்போது கார்த்தியும் சரவணனும் பருத்திவீரன் திரைப்படத்தில் எப்படி அட்ராசிட்டி செஞ்சாங்களோ அதே மாதிரி இந்த படத்தில் சரத்குமாரும் சண்முக பாண்டியனும் செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து நினைவுபடுத்துது சில காட்சிகள். இருந்தாலும் விறுவிறுப்பாக இருக்கிற மாதிரியே வந்து தெரியுது. Court scene, police station. Director Ponram இயக்கிய இந்த கொம்பு சீவி திரைப்படம் சண்முக பாண்டியனுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வாழ்த்துக்கள்.